உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.
Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்தியால்பேட்டை ஊராட்சியில் உள்ள இந்திரா நகர் குடியிருப்பு பகுதியில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் செல்வந்தரும் உயர் திருவாளருமான முத்தியால்பேட்டை திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை பூர்த்தி செய்யும் விதமாக கனிம வள நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குடிநீர் இணைப்பு குழாய் அமைப்பதற்கான பூமி பூஜை செய்வதற்கு நேற்று ஏற்பாடு செய்திருந்தார். இந்த பூமி பூஜை நிகழ்ச்சியில் காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் திரு வி சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த பூமி பூஜையை செய்து வைத்தார். இதனால் பெரும் மகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
என் பேர் கே சுமதி. இங்கே வந்து தண்ணி டேங்க் எங்களுக்கு தேவைப்படுது. வச்சு கொடுத்த ஆர்விஆர் அவர்களுக்கு, அதே அன்னை இந்திரா நகரில் வந்து கே டேங்க் வச்சதுக்கு ரொம்ப பெரிய நன்றி அவருக்கு.
என் பேர் விஜயா. முத்தியால்பேட்டை அடுத்தது இந்திரா நகர். எங்களுக்கு தண்ணி டேங்க் ஆர்விஆர் ரஞ்சித்குமார் அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்தில் டேங்க்கு கட்ட எங்களுக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு தண்ணி பத்தாத குறையினால ஒரு டேங்கு கட்டி கொடுக்குறாரு. எங்களுக்கு எங்கள் கிராம சபை கோடான கோடியாக நன்றி தெரிவிக்கிறோம். ஆர்விஆர் ரஞ்சித்குமார் அவர்களுக்கு எங்களுக்கு கோடான கோடியாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் டேங்கு கட்டி கொடுக்கறதுனால.
இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் திருப்பா கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், வரதப்ப செட்டியார், துரைராஜ், யுவராஜ், முருகன், படப்பம் தியாகு, கவிஞர் முருகவேல் உள்ளிட்ட திரளான தொண்டர்களும் கிராம பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டனர். ஆர்விஆரை பொறுத்த மட்டில் சுமையான பணிகளை கூட மிக சுலபமாக செய்து முடித்திடும் வல்லமை பெற்றவராக திகழ்ந்து வருகிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் Periyasamy Paramasivam.
Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.